Hi, welcome to Indhu'sinfo. Good morning. நேற்று பார்த்தீங்கன்னா ஆசிரியர் பணியமைப்பு கல்வி பள்ளிகள் 2024-25ஆம் கல்வியாண்டில் ஆதி திராவிடர் நலத்துறையின் கீழ் இயங்கும் மேல்நிலைப் பள்ளியில் உள்ள காலியாக உள்ள முதுநிலை பட்டதாரி ஆசிரியர் பணியிடங்களை தற்காலிகமாக தொகுப்பூதியத்தில் பள்ளி மேலாண்மை குழுவின் மூலம் நிரப்பப்பட அனுமதி அளித்து ஆணை வழங்கியிருக்காங்க. ஸோ இந்த ஆணையில் பார்த்தீங்கன்னா தொகுப்பூதியம் வந்து ரூபாய் 18,000 மாத தொகுப்பூதியத்தில் கீழ்கண்ட வழிகாட்டு நெறிமுறைகளை பின்பற்றி நிரப்ப சம்பந்தப்பட்ட மாவட்ட ஆதி திராவிடர் பழங்குடியினர் நல அலுவலர்களுக்கு அனுமதி அளித்து ஆணையிடப்பட்டுள்ளது. ஸோ வந்து ஆதி திராவிட நலப்பள்ளி காலியாக இருக்க அந்த முதுகலை பட்டதாரி ஆசிரியர் பணியிடங்களை வந்து நிரப்ப போகிறாங்க. அதுக்கு வந்து தகுதி வாய்ந்த நபர்கிட்ட இருந்து அவங்கள அப்ளிகேஷன் போட சொல்லியிருக்காங்க. இதுக்கு வந்து முன்னுரிமை பார்த்திங்கன்னா ஆதி திராவிட மற்றும் பழங்குடியினர் இனத்தவருக்கு முன்னுரிமை அளிக்கிறாங்க. அதற்கடுத்து பார்த்திங்கன்னா இல்லம் தேடி கல்வி தன்னார்வலர்களாக இருந்தால் அவங்களுக்கும் முன்னுரிமை இருக்குது. பணி நியமனத்திற்கான வழிகாட்டு நெறிமுறைகளை என்ன சொல்லியிருக்காங்க பாருங்கள். அதாவது இந்த கல்வியாண்டில் பள்ளி இறுதித் தேர்வுக்கு முந்தைய மாதம் வரை இவற்றில் எது முன்னரோ அது வரையிலும் ஆசிரியர் பணிக்கு தகுதி பெற்ற பணி நபர்களை வந்து பள்ளி மேலாண்மை குழு மூலம் தெரிவு செய்து தற்காலிகமாக தான் நிரப்பிக்கொள்ளணும். ஆசிரியர் தேர்வு வாரியத்தின் மூலம் வந்து அவங்க தேர்வு எழுதி அதில் வந்து பணி நியமனம் செய்யப்படுறவங்க வர வரைக்கும் தான் உங்களுக்கு தற்காலிகமான பதவி உயர்வு பதவி இது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அவங்க வந்த பிறகு நீங்கள் அந்த பணியிலேருந்து விடுபட்டுருவீங்க, அதை தெரிஞ்சுக்கணும். அடுத்தது பார்த்திங்கன்னா காலி பணியிடங்கள் பாருங்கள். ஆதி திராவிட நலத்துறையின் கீழ் இயங்கும் அரசு ஆதி திராவிட மேல்நிலைப் பள்ளிகளில் காலியாக உள்ள முதுகலை பட்டதாரி ஆசிரியர் பணியிடங்கள் தான் இது. விளம்பரம் வந்து பாருங்கள். இது வந்து 24/6/24 முதல் 26/6 அதுக்குள்ளே மாவட்ட அளவு செய்திக்குறிப்பு வந்து வெளியே வந்துடும். இதோட கால வரம்பு பார்த்திங்கன்னா பணியிடங்களை 27/6லேருந்து 5/7 வரைக்கும் விண்ணப்பங்கள் வாங்கலாம். அதுக்கப்புறம் 8/7/2024 அன்றைய தினம் மாலை 5 மணிக்குள்ளே வந்து ஆதி திராவிட நல இயக்குனர் தவறாமல் அவங்களுக்கு இன்ஃபர்மேஷனை முறை பார்த்தீங்கன்னா விண்ணப்பதாரர்கள் எழுத்து மூலமான விண்ணப்பங்களை நேரடியாகவோ இல்லை அஞ்சல் மூலமாகவோ உரிய கல்வி தகுதி சான்றுகளுடன் மாவட்ட ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினர் நல அலுவலர்களிடம் சமர்ப்பிக்க வேண்டும். அதற்கான அட்ரஸ் கொடுத்துருப்பாங்க, அதில் நீங்கள் சென்ட் பண்ணணும். கல்வி தகுதி எல்லா பிஜி கேட்டகரிஸும் கல்வி தகுதி. முன்னுரிமை பாருங்கள். ஒன்றுக்கும் மேற்பட்ட விண்ணப்பிக்கும் போது கீழ்கண்ட முன்னுரிமைகளும் இருக்கணும்னு போட்டிருக்காங்க, முன்னுரிமை போட்டிருக்காங்க. அதாவது முதுகலை பட்டதாரி ஆசிரியர்கள் தேர்வுக்கான ஆசிரியர் தேர்வு வாரியம் மூலம் நடத்தப்பட்ட தேர்வுகளில் பங்கேற்று சான்றிதழ் சரிபார்ப்பில் கலந்து கொண்டவர்களாக இருக்கணும். இல்லை பள்ளிக்கு அமைந்த எல்லைக்குள்ளே வசிப்பவர்களாக இருக்கணும். ஒன்றிய எல்லைக்குள்ளே இருக்கணும் அல்லது மாவட்ட எல்லைக்குள்ளே இருக்கணும். அருகாமை மாவட்டத்தில் வசிப்பவர்கள் இந்த முன்னுரிமையில் தான் அவங்களுக்கு கொடுக்கணும். தற்காலிக நியமனம் செய்யப்படும் ஆசிரியர்களுக்கு தனியே வருகை பதிவேடு மற்றும் மதிப்பூதியம் வழங்கப்பட்டதுக்கான பற்றுற்று பதிவேடு தனியே பராமரிக்க வேண்டும். இது வந்து ஸ்கூலில் அவங்க என்னென்ன சொல்லணும்னு போட்டிருக்காங்க. ஸோ யார் யார் இருக்க தகுதி வாய்ந்தவர்களாக இருப்பீங்களோ அவங்க வந்து சீக்கிரம் உங்கள் அப்ளிகேஷனை போட்டுருங்க. காலி பணியிடத்துக்கான விவரமும் அவங்க இணைப்பில் கொடுத்துருக்காங்க பாருங்கள். எந்தெந்த டிஸ்ட்ரிக்டில் எங்கெங்கே இருக்குன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க.
அரியலூர், செங்கல்பட்டு, சென்னை, இதில் இருக்கிற கவர்மெண்ட் ஏடபிள்யூடிஎஸ் ADW ஹை ஸ்கூலில் எல்லாத்துலேயும் இருக்குது. இப்போ எந்தெந்த சப்ஜெக்ட்டுன்னு கொடுத்துருக்காங்க. ஸோ யார் யாருக்கு இதில் விருப்பம் இருக்கோ, யார் யார் வந்து, ஏன்னா 18,000 salary, at least one இயராச்சும் நீங்கள் ஒர்க் பண்ண முடியும், உங்களுக்கு ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் கிடைக்கும். ஸோ நீங்கள் இதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து எந்தெந்த டிஸ்ட்ரிக்டில் இருக்குதுன்னு பார்த்துக்கோங்க. பார்த்துட்டு கண்டிப்பாக அப்ளை பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you. இது போல் செய்திகளை உடனுக்குடன் பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.